வாழ்க வளமுடன். கும்பம்னா என்னங்க? கும்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்னது அதெல்லாம்? கும்பம்னா எல்லாமே ஒரு இடத்துல சேர்த்து வைப்போம். என்ன சேர்த்து வைக்கிறோம்? எதில் சேர்த்து வைக்கிறோம்? ஏதோ ஒரு பொருள், பொருளுக்குள்ளார சேர்ந்து சேர்த்து வைக்குது. அப்போ எல்லாமே சேர்த்து வச்ச இடம், அந்த இடத்துல நாம் எல்லாம் ஒன்று சேர்றதுன்னு சொன்னால் கும்ப மேளா. எல்லாமே ஒரு இது சேர்ந்து ஒரு இடத்துல சேகரித்து வச்ச இடத்துல இருக்கிறோம். ஓகே, சரி. அந்த மாதிரி அப்போ என்னெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம்? எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சேர்த்து வச்சுருக்கோம். அப்போ அந்த இடத்துக்கு போனால் அங்கே அந்த இதெல்லாம் நீங்களும் வந்து எடுத்து சாப்பிடலாம் இல்லையா? பானைக்குள்ளாரப்பா சாப்பாடு இருந்ததுன்னா அந்த சாப்பாடு சக்கரை பொங்கல் நல்லா சூப்பராக இருக்குது. ஓகே, அப்போ பானையிலேருந்து எடுத்து எடுத்து சாப்பிடலாம் அங்கே போகணுன்னா. ரைட்டு. இது ஏன் இந்த நேரத்தில் தான் போகணுமா? எப்போ வேணாலும் போகலாம் இல்லையா? அப்போ எப்போ வேணாலும் போனால் அது கிடைக்குமானா, ஒரு சில நாளில் நல்லா வந்து அந்த இடத்துல அந்த பானைக்குள்ளார வேகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் மகா கும்பமேளான்னு வேற சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா பன்னெண்டு வருஷம் வேகுது அது. பன்னெண்டு வருஷம் வேகுந்து அது சேகரித்து எல்லாம் வந்து அந்த எனர்ஜி ஃபுல்லாக இது பண்ணி அந்த நாளில் வெந்த பிறகு நல்லா பொங்கி வருதுன்னு வச்சுக்கோங்க. பொங்கி வரும்போது எடுத்து சாப்பிட்றதுக்குங்கிறது வந்து வந்தபோது தான் அதை தான் சொன்னாங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே கடையுது, அப்போ அதுலேருந்து உருவாகுது அப்படிங்கிற சொல்லி அந்த நேரத்தில் இங்கே வந்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ஒன்றா சேர்ந்து எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் செய்கிறோம், எனர்ஜி எல்லாருமே வந்து நாலேஜ் மாற்றிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சது உனக்கு தெரிஞ்சதெல்லாம் நானும் காமிக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். அதை இன்னொருத்தவங்க புதுசாக பார்க்கும்போது அவங்களும் அதில் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு தன்னுடைய ஆன்மீக பாதையில் முன்னேற, தன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் மேலே வர்றதுக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த இடத்துல ஓப்பன் அப் ஆகுது. இதை தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அன்னைக்கு செய்து வச்சுருந்தாங்க. இது ஏன் நார்த்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, அன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா பாரத் அப்படின்னு சொன்னோன்னா ஒன்றா தான் இருந்திருக்கு. நம்ம வந்து அதுக்கப்புறம் இது தமிழ்நாடு அது இதுன்ட்டுலாம் நிறைய பிரிஞ்சு வந்திருக்கிறதுங்கிறதெல்லாம் தனித்தனியாக இருந்திருக்கு. அப்போ ஒன்றா தான் இருந்திருக்கு. அப்போ ஜியாகிராஃபிக்லேயே பார்த்தோம்னா ஒரே இடம் தான் சித்தர்களை பொறுத்த வரைக்கும். அவங்க அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தது அந்த இடத்துல இருந்தா அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சவுத்தில் இருக்கவங்களுக்கு அது வேற மாதிரின்ட்டு போயிடுது. இந்த இதில் தான் வந்து அந்த இதுலன்னு வந்ததே தவிர அங்கே அவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ரைட். இப்போ சரி, என்னால் அதெல்லாம் வந்து போனால் அப்போ சூப்பர் தான் அப்படின்னு நினச்சாலும் கூட போகிறதுக்கு முடியல. இன்னொன்று என்ன யோசிக்கலாம், நம்மளுடைய முன்னோர்கள் எதுக்காகன்ட்டு வந்து இதெல்லாம் சொல்லி வச்சு செய்திருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, வந்து சேர்ந்தா ரைட்டு. இன்னொரு வெசல் இருக்கு பார்த்துருக்கீங்களா? இந்த பானை என்னது இது? நம்மளுடைய உடம்பே ஒரு பானை தானே, அதில் தானே எல்லா சக்தியும் இருக்குது.
நேச்சர்ல இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் எங்க நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கோம்? இந்த பானைக்குள்ளார தானே, உடம்புக்குள்ளார. அப்போ கும்புனா எது? உடம்பு அப்படியும் வச்சுக்கலாம் இல்லையா? அப்ப இந்த உடம்புக்குள்ளாக எத்தனை பேர் வந்து எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துட்டு இருக்காங்க. அப்ப கும்பமேளா எப்போதுமே ஆகின்னு இருக்கா இல்லையா? அப்ப இந்த கும்பமேளாவை நம்ம வந்து தினமும் தினமும் செய்ய முடியுமே. சரி, தினமும் தினமும் நம்ம செய்ய முடியலன்னா கூட அட்லீஸ்ட் இந்த டைம்ல ஏதோ ஒரு நல்ல சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத ஜியாகிராஃபிக்கலா சோலார் சிஸ்டத்துக்குள்ளார என்னென்னமோ சேஞ்சஸ் வருது இல்லையா? அந்த சேஞ்சஸுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு எஃபெக்ட் இருக்கும் இல்லையா? அந்த எஃபெக்டை நாம நடக்கும் பொழுது அந்த நேரத்துல செஞ்சோம்னா நிச்சயமா நல்லா இருக்கும் இல்லையா? அப்ப அங்க போறோமோ இல்லையோ, அங்க போய் நம்ம பாத் எடுக்கிறோமோ இல்லையோ, ஆனா நாம இங்கேயே இருந்து அட்லீஸ்ட் செய்தோம்னா கொஞ்சமாவது அதுல பலன் கிடைக்குமா? அங்க போய் செய்தா okay, at least ninety percentage fifty percentage எடுத்தாலே கண்டிப்பா நாம இங்க இருந்துக்கிட்டும் செய்யணும்னாலும் செய்யலாம். அங்க எதுக்காக போறோம்? ஏன் வந்து அங்க குளிக்க சொன்னாங்க? குளிக்கும்போது என்ன நடக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம எல்லாம் யாரு? தண்ணி தானே இந்த உடம்புல எக்கச்சக்கமா இருக்கு. அஞ்சு பூதம்னு சொல்றோம் இல்லையா? இந்த அஞ்சு பூதம் ஒழுங்கா இருந்தாலே நிறைய விஷயம் நமக்கு சரியா இருக்கும். அந்த அஞ்சு பூதத்துல தண்ணி வழியாக ஒரு சில விஷயங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்த்தாங்க. அதுக்கு தான் அங்கே அமிர்தம் இருக்கு. அதில் வந்து அந்த இடத்துல போய் என்ன எடுத்தோன்னா வந்து அந்த குளிச்சோன்னா வந்து உங்களுக்கு உங்களுடைய பாவம்லாம் கழிஞ்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே போய் செய்யும்போது என்ன ஆகுது? இதுல இருந்து கருத்து என்ன? இப்போ நம்ம அங்கே போகும்போது ஏதோ ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலில் இந்த அஞ்சு பூதங்களில் ஒரு பூதத்தை நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி நெருப்பு வழியாக சரிப்படுத்துவாங்க. இப்போ இந்த பஞ்சபூதத்துக்கும் ஒரு பயிற்சி வேணும். அந்த பஞ்சபூதமும் உடம்புல சரியாக ஓடணும். பஞ்சபூதத்தோட நாம் வந்து ஒரு கனெக்ஷனில் இருக்கணும். அப்போ கடலில் போய் குளிச்சோன்னா ஒரு எஃபெக்ட். உங்களுக்கு க கண் திருஷ்டிலாம் இருந்ததுன்னா உப்பு தண்ணியில் குளிச்சோன்னா ஒரு எஃபெக்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல அதுக்குள்ளாக சேரக்கூடிய அந்த ஆற்றல், தண்ணிக்குள்ளாக சில ஆற்றலை சேர்க்கிறது. அதுக்கு மெமரி இருக்குது, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இல்லையா? தண்ணி என்ன பண்ணுது? நீங்கள் குடிக்கிற தண்ணியாக இருந்தால் கூட, உங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட, நீங்கள் என்னெல்லாம் அங்கே பக்கத்தில் இருந்து என்னெல்லாம் பேசி கீசி சண்டை போட்டு என்னெல்லாம் பண்ணுமோ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஞாபகம் வச்சுக்கிறது. அப்போ அந்த தண்ணி பேட்டர்ன் அதுக்கு தகுந்த மாதிரி ஆச்சு. அதை எடுத்துட்டு நாம் குடிக்கிறோம். குடிக்கிற போது என்ன ஆகுது? அந்த பேட்டர்னை தான் உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிறோம். இது சயின்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்கு. அப்போ நம்ம குடிக்கிற தண்ணிக்குள்ளாக வச்சிட்டு இருக்க தண்ணியிலே இவ்வளோ எண்ணம் வந்து அலைகள் போய் மாற்றுதுன்னு சொன்னால், அவ்வளோ பெரிய கடல், அவ்வளோ பெரிய ஆறு எங்கேயோருந்து உருவாகி வருது. காடு மலை எதை எதையோ தாண்டி வருது. அப்போ எத்தனை ஆற்றலை இது கொண்டு வந்திருக்கும்.
அப்ப அந்த ஆற்றல் எல்லாம் அதில் இல்லாம பிரபஞ்சத்திலேருந்து ஏதோ சக்தியும் வந்து இறங்குது, எப்போதுமே வந்துட்டு இருக்கு. குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த மாதிரி கும்பமேளா அப்படிங்கிற நாட்கள்லாம் அவங்க சொல்லும்போது, மகா கும்பமேளான்னு சொல்லும்போது இன்னும் சிறப்பாக அந்த இன்டென்ஸான எனர்ஜி பன்னெண்டு வருஷம் அது அந்த ஒரு சுழற்சியில இருக்கு. அந்த சுழற்சி ஆகி அதுதான் பாற்கடல் கடைஞ்சிருக்காங்க. சொல்லக்கூடிய அர்த்தத்தை பார்க்கணும். அங்கே இது வந்து அந்த சுழற்சியில ஏற்பட்டு ஒரு இன்டென்ஸான ஒரு எனர்ஜி வரும்போது அந்த எனர்ஜி இறங்குனா அந்த நாட்கள்ல அந்த பீரியட்ல நீங்க வந்து குளிச்சிங்கன்னா இந்த இடத்துல, ஏன்னா இப்படிதான் ஒரு ரேஸ் வருதுன்னா, சூரிய ஒளி வருதுன்னா அங்கேருந்து வரும். அது வருது எந்த இடத்துல ஓட்டை இருக்கோ அது வழியாக போ வந்து போகும். அப்படியே டைரக்ஷன் மாறும். ஸோ அப்போ பிரபஞ்சத்தில் எவ்வளோ இந்த மாதிரி அங்கங்கே தடுப்புகள் இருக்குது, இதெல்லாம் வரும். அப்போ ஒவ்வொரு நாட்கள்லையும் ஒரு டைரக்ஷனில் ஒரு இடத்துல தான் அது வந்து போகிறதுன்ட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் புரிஞ்சிட்ட காரணத்தினால அதை வச்சுருக்காங்க. அந்த நாட்களில் நம்ம அதை பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த பலன் இருக்கும். அப்படி இல்லைனாலும் பஞ்சபூதத்தில் நம்ம சரி பண்ணுறது என்ன, பஞ்சபூதம் vethathirimaharishi அழகாக கொடுத்துருக்காங்களே, அது கொடுத்துருக்கிறதுல என்ன பண்ணுது, தினமும் தினமுமே நம்ம ஸ்நானம், அங்கே போய் சாணி ஸ்நானம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராயல் பாத். இந்த ராயல் பாத்தை தினமுமே தினமுமே செய்ய ஆரம்பித்தோன்னா நாமெல்லாம் யார், ராயலாக சூப்பராக இருக்கக்கூடிய ஆட்கள். அங்கே ஆக்சுவலாக பார்த்தோம்னா குளிர் பிரதேசம், இந்த நேரமே குளிராக இருக்கக்கூடியது. தண்ணியில் மட்டும்தான் நடக்குதா அப்படின்ட்டு விட்டாங்கன்னா இல்லை, நெருப்பு மூலியமாகவும் நமக்கு இது பண்ணுறதுக்காக அங்கே பார்த்தோம்னா எப்போதுமே தோனிங்கிறது ஒன்று எரிஞ்சுட்டே இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆடைகள் குறைவாக போட்டுட்டு இருக்கிறது. அவங்களுக்கு அது பழக்கம். அந்த மாதிரி இருந்து எதுலையுமே பற்றுதல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆடை இல்லாமல் நம்ம அதை தான் பார்க்கறதுக்காக போய் உட்காந்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து அவங்களுக்கு அது பொருட்டே இல்லை. அதையும் தாண்டி அந்த சென்சஸ் எல்லாம் தாண்டி வரக்கூடிய அளவுக்கு முடியுதுங்கிறது ப்ராக்டிஸ். அந்த இதில் வந்து அவங்க குறைவாக இருக்கிறதுனால என்னென்னா, நெருப்பு எப்போதுமே எரிஞ்சுட்டே இருக்கும். அதுதான் தெய்வம் கும்பிடுவாங்க. அப்போ அந்த நெருப்பு வழியாக என்ன ஆகுது, அங்கேயும் ஒரு அட்டைன்மெண்ட். அங்கே நெருப்பு எப்போதுமே நெருப்போட ஒரு இணைப்பு. நம்ம நெருப்பை மதிக்கிறாங்க பாருங்க. தண்ணியை குடிக்கும்போது தண்ணியை மதிக்கிறாங்க, நெருப்பை வந்து நெருப்போட உட்காந்துருக்கும்போது நெருப்பை மதிக்கிறாங்க. அப்போ அடுத்த ஒரு பூதமும் ஆச்சு இல்லையா? அப்புறம் அந்த நெருப்புல இன்னும் பண்ணும்போது யாகம்லாம் பண்றாங்க பாருங்க, எல்லாரும் சேர்ந்து காற்றை சுத்தப்படுத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது காற்று வழியாக நாம சுத்த சுத்தமாகறோம். அப்போ காற்று பூதமும் ஆச்சா? இந்த மாதிரி பாருங்க, நம்மளுடைய பஞ்ச பூதங்களை சரி பண்றதுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த கும்பமேளா. அதுவும் மகா கும்பமேளானா இன்னும் பலவிதமான இதில் வந்து பெரிய பெரியவங்கெல்லாம் வந்து அங்கே நிறைய அந்த விஷயத்துல நல்லா தெரிஞ்சு நிறைய வந்து ஆற்றலை வச்சுருக்கவங்கெல்லாம் அங்கே கொண்டு வந்து அதெல்லாம் போடும் பொழுது அது வழியாக நமக்கு எவ்வளவு தெரியுமா கற்றுக் கொடுக்குறாங்க.
எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து எப்படி வேலை செய்யுதுங்கிற விஷயத்த கத்துத்தராங்க. யூனிட்டிங்கிறது தான் இன்னைக்கு பிரேக். ஒண்ணுமே இல்லை. எவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம், அந்த இடத்துல எப்படி எல்லாமே நடக்குது, நம்மளுடைய இந்தியன் ஹெரிட்டேஜ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத செய்கிறாங்க. நல்லா அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ இது நடக்கும் அங்கே. அங்கேயே கூடயே இருந்து அந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு பெரிய ஒரு நாகா பாபாவோட அவங்களோட இருந்து பார்த்துருக்கோம். அன்னதானங்கள்ங்கிறது லங்கர்ன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு விஷயமும் அத்தனையும் அங்கே எப்போதுமே நடந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பொருட்கள் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் போயிட்டே தான் இருக்கும். கேப்பே கிடையாது. அங்கே சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் அந்த குளிர்லையும் ராத்திரியும் உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்துட்ருப்பாங்க. வருவாங்க, செய்வாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் நாலு நாள் இருப்பார், அதுக்கப்புறம் பார்த்தா அவர் இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் வேற அப்படி. ஆனால் கவலையே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். யாருமே அவங்களுடைய ஆளே இருக்காது. வாலண்டியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து வந்துக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. எங்கேயோ இருந்து எப்படியோ இருந்து வருவாங்க, செய்வாங்க, போவாங்க. அப்போ எப்படி ஒரு இணைப்பு ஏற்படுது பாருங்க. அங்கே வந்து தன்னுடைய வினைகளை கழிச்சுக்கிறதுக்காக அந்த ஒரு நல்ல இடங்கள்ல வந்து மக்களுக்காக ஒரு சேவை. அன்னதானங்கிறது யாரோ கொடுக்குறாங்கன்னு சொன்னாலும் அந்த இதில் நாம் சேர்ந்து சேவை செய்யும் பொழுது என்னுடைய வினைகளை குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அங்கே எப்பேற்பட்ட ஆளாகணும் பெரிய ஆளாக இருந்தாலும் வசதிகளே கம்மியாக தான் இருக்கும். அங்கே படுத்துக்கிறது கூட பார்த்தோன்னா மண்ணு தர இருந்தாலும் கூட மண் என்ன அழகாக சர்ஃபேஸ் வந்து சூப்பராக இருக்கும்னா இருக்கவே இருக்காது. கரடு முரடாக இருக்கும். அதுலேயே எப்படியே கொஞ்சம் படுத்துக்கிறது, அப்படியே கூடாரம் இருக்கும். அந்த குளிருக்கு அப்படியே போத்திட்டு அந்த கூடாரத்துக்குள்ளார தான் தூங்கணும். அப்படி தூங்கி சேவை செய்து தன்னுடைய ஈகோவெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு, நான் யாரும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எனக்கு யாரும் ரெஸ்பெக்ட்டுங்கிறதில்ல, இறைவன் எனக்கு கொடுக்கறதே போதும், அதுக்காக நான் மற்றவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ட்டு அவ்வளோ பவ்யமாக சேவை பண்ணுவாங்க. சாதுக்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இதுவாக வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. எதுக்கு? தன்னுடைய ஈகோவை எடுத்து போடு, ஒன்றுமே இல்லாமல் நீ இறைவனுக்காக சேவை பண்ணணுங்கிறத செய்து அந்த மனசோட வா அப்படி சொல்லி அதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது. இந்த வாய்ப்பை இதுதான் மகரிஷி ஈகைன்னு சொல்கிறாங்க, கடமைன்னு சொல்கிறாங்க. கடமையை வந்து நீ என்னென்ன நிறைய எடுத்திருக்க, நீ நிறைய கொண்டு வந்திருக்க, திருப்பி கொடு, உன்னால் முடிஞ்ச போதெல்லாம் திருப்பி கொடு அப்படிங்கிறதுக்காக அதுதான் கர்மயோகம் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாங்க.
அது வழியாக நீங்க வந்து உன்னுடைய வினைப்பதிவுகள்லாம் குறையும். இன்னும் நீங்க நல்ல பதிவுகளோடு நீங்க மேலே போகலாம் அப்படிங்கிற முறையில அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது தினமும் தினமுமே. ஒரு நேரத்துல தான், அந்த நேரத்துல தான் நாம போய் செய்து அதை அனுபவிக்கணுங்கிறது இல்லை. நீ வாழ்க்கை முறையே அது மாதிரி தினமும் வச்சுக்கிட்டோன்னு சொன்னோம்னா, தினமும் உனக்கு உள்ளாக கும்பமேளா நடக்கட்டும், நடந்து கொண்டே இருக்கும். யாருடைய துணையும் தேவையில்லை, எந்த விதத்துல நீ செலவும் செய்ய வேண்டியதில்லை. உனக்குள்ளாக இருந்து நீ உடற்பயிற்சி செய்தாலே அது ஒரு செய்யக்கூடிய ஒரு பெரிய சேவை. நீ காயகல்ப பயிற்சி செய்தாலே அது உன்னுடைய நரம்புகளுக்கும் உன்னுடைய மூளை செல்களுக்கும் உனக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிர் துகள்களுக்கும் நீ செய்யக்கூடிய அவ்வளோ பெரிய சேவை. இது எல்லாம் நீ செய்யும்போது உன்னுடைய ஆரோக்கியம் இருக்கும். உன்னுடைய ஆரோக்கியம் என்ன செய்யும்னா மற்றவங்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கும். அந்த நன்மையை செய்யும்போது நீ உலகத்திற்கும் நீ நன்மையாக இருக்க போறதுன்னா அது எவ்வளோ பெரிய சேவை. அப்ப பாருங்க, தினமுமே நம்ம வந்து இருக்க முடியுமா? அங்க போனா ஸ்பெஷலா சில விஷயங்களோடு கத்துக்கிட்டு வரலாம். ஆனா அதையே தினமும் நம்மளுடைய வாழ்க்கையிலேயே மாத்திக்கிட்டோம்னு சொன்னோம்னா டெய்லி டெய்லி நாம ஸ்பெஷலா இருக்கலாம். அப்ப தினமும் கும்பமேளா நடக்கட்டும், சேவை முறையிலையும் செய்யலாம். உண்மையா கொம்புல போயிட்டு கும்பமேளா, அதாவது கும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல போயிட்டு என்ன மாதிரி அங்க அந்த நம்ம செய்யக்கூடிய முறை, அந்த பிராக்டிஸ் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியம். அதுக்காக தான் அங்க வர சொல்றாங்க. அதுக்காக தான் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அவ்வளோ பெரிய கேதரிங்கு எவ்வளோ பெரிய ஒரு எவ்வளோ அதிகமான நாட்களுக்கு வந்து கூட்டி வர்றாங்க தெரியுமா? என்ன காரணம்னா, தினமும் வந்து அது நடக்கணும். அந்த ஒரு பயிற்சி, அதுவும் அந்த ஸ்பெஷல் இடத்துல வந்து செய்யும்போது நமக்குள்ளாக அது ஊற ஆரம்பிச்சிடும். நம்ம இப்ப என்ன செய்கிறோம், அதை வந்து ஜஸ்ட் பார்க்கறதுக்குன்னு ஓடி போயிட்டு வரோம். அதுக்காக ஏற்படுத்தினது இல்லை. அவங்க இருந்து செய்யறதுக்காக அது ஒரு குருகுலம் மாதிரி நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு குருகுலம், ஒரு ஸ்கூல். அங்க இருந்து அந்த பயிற்சிகளை எடுக்கணும். அதுவும் என்ன தெரியுமா இருக்கும், அவங்க காலையிலேயே குடுகுடுன்னு ஓடுவாங்க. இந்த குருமார்கள்லாம் நாங்கள் பார்க்கும்பொழுது அவங்களோட ஓடுறதுக்கே முடியாது. கட கட கடன்னு எழுந்திருப்பாங்க. அப்படியே நாங்கள் எல்லாம் தூங்கிட்டு இருப்போம். டபக்குன்னு எழுந்திருப்பார். அவர் எழுந்திருக்கிறது தெரிஞ்சவொன்னே அவர் பின்னாடியே போனோம்னா போவாங்க. அந்த மூணு மணிக்கு காலையில் எப்படி சில்லுன்னு இருக்கும், அழகாக போவாங்க. டிப்பு அதே துணியில் தொடச்சிக்கிறது, அந்த ஈர துணியை பிழிஞ்சிட்டு தொடச்சிக்கிறது, அப்படியே போத்திக்கிட்டு வர்றதுங்கிறது இருக்கும். அப்போ மனசுக்கு எந்த அளவுக்கு ஒரு பயிற்சி நடக்குது பாருங்க.
அந்த குளிர் இதெல்லாம் எதுவுமே தெரியறதுக்கே இல்லை மனசு. அந்த பயிற்சி தான் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது உண்மையிலேயே முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்போ போயிட்டு செய்யும்போது பார்த்தோம்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும். மனசுக்கு கிடைக்கக்கூடிய தைரியம் இருக்குது பாருங்க, அந்த அளவுக்கு அது இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அவங்களோடயே இருந்து அந்த மாதிரிலாம் பார்க்கும் பொழுது ஒரு விதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மன தைரியம், அந்த மனசில் ஒரு கிளாரிட்டி இருக்கு இல்லையா, அது எக்கச்சக்கமாக வந்து உருவாகிறத பார்க்க முடியும். அதுக்காக தான் அவங்க இந்த குளிர் காலத்தில் அதை அந்த டைமில் தான் அது நடக்குது. அந்த நேரத்தில் வச்சு அங்கங்கே கூடாரம் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி சொஃபஸ்டிகேட்டடாக எல்லாம் வந்து அங்கே பங்களாஸ் வர மாதிரியே இன்றைக்கி டென்ட்டெல்லாம் வந்து வந்துடுது. வசதிகள் வசதிகளோட எல்லா வசதிகளோடு இருக்கக்கூடிய அளவுக்கு தங்கத்துக்கெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இருந்துடுது. ஆனால் சாதகர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அவங்களாம் எளிமையாக ஒன்றுமே இருக்காது. ஆனால் நாள் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். சுத்தமெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்போ நிறைய அவ்வளோ பெரிய வரும்போது என்ன ஆகுங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் பயிற்சிக்குள்ளார போகிறவங்க என்னென்னா அங்கே சுத்தம் நடக்குது. உடலுக்குள்ளாக பஞ்சபூதங்களை சுத்தி பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயம் நடக்குது. பஞ்சபூதத்தை சுத்தப்படுத்துறதுனால அந்த கிளீனிங் கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகணும், ஒன்றுமே அங்கே ஆகாது. யார் வேணாலும் எது வேணாலும் வந்து போயிட்டு இருந்தாலும் அது பாட்டு ஓடிட்டுருக்கும். நெருப்பு சுத்தம் பண்ணுது, தண்ணி அங்கே இருக்கிற தண்ணி சுத்தம் பண்ணுது, அங்கே இருக்கிற நடக்கக்கூடிய யாகங்கள் வழியாக எல்லாம் காற்று சுத்தப்படுது. அப்போ எல்லாமே முறையாக வந்து அங்கே நடக்குது. நாமளும் அங்கே போய் முறையாக வந்து நடந்து கொண்டோன்னு சொன்னோம்னா எந்த வித இதுவும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை முறையையே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த முழுமையான ஒரு பேட்டர்னையே வந்து மாற்றி விட முடியுங்கிறது தான் அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கக்கூடியது தான் இந்த கும்பமேளா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. சரி, இவ்வளோ சொல்கிறீங்க நீங்கள், அப்போ இந்த மாதிரி நிகழ்வு வந்து அடிக்கடி வைக்க வேண்டியது தானே, ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்க வேண்டியது தானே அப்படிங்க. எடுத்ததே நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி, அதிலேயே போயிடுது இல்லைங்களா? ஆனால் என்ன சொல்ல வருதுன்னா சயின்ஸு, நாற்பத்தெட்டு நாள் நீ உன்னுடைய உடம்பை சரியாக ஒரு பயிற்சியில் நீ கொண்டு போய் அதை மாற்றிட்டேன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் அதுவே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் நம்ம உடனே என்ன செய்யலாம், அப்பா நாற்பத்தெட்டு நாளுக்கு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்துட்டு செய்துட்டா அப்புறம் ஜாலியாக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்க தோணும் இல்லையா? அதுதான் கண்டிப்பாக நடக்காது. நாற்பத்தெட்டு நாள் ஒரு மனுஷனுக்கு உள்ளுக்குள்ளார போயிடுற போது அது ஃபேட் அவுட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம இஷ்டப்பட்டாலும் சரி இஷ்டப்படலைனாலும் சரி பார்த்தோம்னா தானாக அதுவே வந்து உடம்புக்குள்ளார ஊறிடும். ஊறுனதுனால நம்ம தப்பு பண்ணணும்னு நினச்சா கூட அது அந்தளவுக்கு விடாது.
அதை தான் அப்போ நாற்பத்தெட்டு நாளைக்கு கொஞ்சமாவது கஷ்டப்பட்டு நாம் அதை விரதமாக எடுத்துக்கிட்டு செய்யும்போது எந்த ஒரு பயிற்சியும் சரி, எந்த நல்ல பழக்கங்களையும் அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து பயிற்சி செய்யறது அப்படின்னு செஞ்சிட்டோம்னு சொன்னோன்னா என்ன ஆகும்? மாற்றம் நம்முடையதாகிடும். இப்போ என்ன செய்யணும்? இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம் சயின்ஸு. ஆனால் என்ன பண்ணணும்? நாம் ப்ராக்டிஸுங்கிற ஒரு விஷயத்த, அந்த சாதனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் செய்யணும். சாதகம் செய்ய பழகணும். எப்படி? தொடர்ந்து கேப் விட்டு விட்டு செய்யக்கூடாது. இன்னைக்கு செய்யறது நாளைக்கு விட்டுறது. இந்த மாதிரி இருந்தோம்னா உடல் வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. அந்த உடலுக்குள்ளார இருக்கிற செல்கள் கன்ஃபியூஸ் ஆகி என்ன செய்யணுங்கிறதே புரியாமல் போயிடும். அதுக்காக தான் முன்னோர்கள் சொன்னது கண்டினியூஸ் ப்ராக்டிஸ். தினமும் தினமும் செய்யுங்க. என்ன செய்யலாம்? சிம்பிள், ஒன்றுமே வேண்டாங்க. தியானமெல்லாம் குண்டலினி தியானம் கற்றுன்னு இருக்கோம், வேற வேற கற்றுன்னு இருக்கோம்னா பரவாயில்ல. அதெல்லாம் கற்றுட்ருக்கோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். இல்லையா ஒன்றுமே இல்லை, கொஞ்ச நேரம் உட்காருவோம், ஒரு அரை மணி நேரம் உட்காருவோமே. இந்த மாதிரி நாட்களில் மட்டும்தானே. அந்த மாதிரி நாளில் உட்காந்துக்கிட்டு என்ன செய்யலாம்? வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் இருக்கு பாருங்க. அதை நினச்சாலே ஒரு நல்ல எண்ணம் தானே அது. அந்த எண்ணத்தை நினச்சாலே தியானம் நடக்கும். இல்லை மூச்சு மேலேயே கவனிப்போமே. இன்னிலேருந்து இந்த ப்ராக்டிஸை நம்ம எடுக்கலாமா? ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு செய்து பார்க்கலாமா? ஓகே, கும்ப மேலே ஸ்டார்ட் ஆகிடுது அந்த பீரியட். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நடந்துன்னு இருக்குல்ல. ஏழு நாளைக்கு வச்சுக்கோங்க, பதினாலுக்கு வச்சுக்குவோம், இருபத்தொன்று வச்சுக்குவோம், இருபத்தி ஏழு வச்சுக்குவோம். எப்படி வேணாலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போவோம். செய்து பார்ப்போம். எவ்வளவு அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். மாற்றம் நமக்குள்ளார வருதோ இல்லையோ, சந்தோஷம் வந்திருக்கும். அந்த நேரத்தில் எனர்ஜி கிடைச்சிருக்கும். அந்த ஒரு அமைதியும் அந்த ஆற்றலுமே அவ்வளோ நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முயற்சி செய்து பார்க்கலாமா? கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது நடக்காது. செய்ய பழகிட்டோம்னு சொன்னோம்னா அது நம்மக்கிட்டேயே நடந்து வரும் பின்னாடி. அப்போ முதல் படி என்ன? நாம் தொடர்ந்து செய்வது. தொடர்ந்து செய்வோம். உங்களுக்கு உடற்பயிற்சிகள் தெரியும், செய்யுங்க, கொஞ்சமாவது செய்யுங்க. மற்றது தியானம்ங்கிறது தெரிஞ்சிருக்கும். தெரியலனாலும் இப்போ நம்ம கொடுத்துருக்கிற தியானத்தை இந்த மூச்சு மேலேயே கவனம் செலுத்துறது, அந்த தியானத்தை பண்ணுவோமே. vethathirimaharishi என்ன சொல்கிறாங்க? நீங்கள் இன்னும் சிறப்பாக போகணும்னு சொன்னால் உங்களோட உயிராற்றலை வச்சு உங்களுடைய மனதை வந்து நீங்கள் திருப்பி விடலாம், அதுக்குள்ளாகவே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி இல்லையா, கண்களை மூடி உக்காந்திங்கனாலே உங்களுடைய உடம்புக்குள்ளாக மூச்சு ஓடிட்டு இருக்கும். அந்த ஓடுகின்ற மூச்சே ஒரு அமைதியை கொடுக்கும். அந்த அமைதிக்குள்ளார போனாலே மாற்றங்கள் திரும்பிடும்.
அதையாவது செய்வோமே. இன்னும் வேணும், நல்லா இன்னும் செய்யணும்னு நினைக்கிறவங்க கற்றுக்கலாம். குண்டலினி தியானம் ப்ராப்பராக கற்றுக்கும்போது ஆக்கினை சக்கரம், மூன்றாவது கண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை ஓப்பன் அப் செய்து விடலாம். இங்கே செய்யும்போது என்ன ஆகுது? பலவிதமான மாற்றங்கள், விழிப்புணர்வு ஏற்படுது. புலன்கள் வழியாக அனுபவிச்சுட்டு இருக்க இந்த வாழ்க்கையை புலன்களை தாண்டி அறிவுனால எப்படி வந்து வாழ்க்கையை வாழறதுங்கிறது அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்போ அந்த ஆக்கினை தவம் கற்றுக்கலாமே. ஆற்றல் நிறைய வந்துடுதா, அதை எப்படி உடம்புக்கு திரும்பி வந்து அதை வந்து பரவ விடுறது? மூலாதார தவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சாந்தி யோகம்ங்கிறாங்க. அது செய்யும்போது உடல் ஆற்றலாக மாறிடுமா. அதை மாறும்போது அது வழியாக நமக்கு உடம்பு அவ்வளவு வந்து தெம்பாகுது. ஸ்ட்ரெஸ் இருக்கா ரிலீஸ் ஆகுது. அந்த மாதிரி தவங்கள். இன்னும் இந்த மாதிரி பார்த்தோம்னா உடல் முழுக்க இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் எப்படி வந்து முழுக்க அப்படியே வந்து அதை சார்ஜ் பண்ணுறது, ஜஸ்ட் ஹீலிங் மெத்தட் அந்த மாதிரி இது இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி சமயத்தில் இந்த பீரியடில் செய்யும்பொழுது இன்னுமே குயிக்காக ப்ராசஸ் நடக்கும். ஸோ தியானங்கள்ங்கிறது மட்டும் இல்லாமல் உடல் முறுக்கு, அதாவது இந்த அழியாத உடலாக வச்சுக்கணும். அதுக்காக தான் அந்த கும்பமேளாவில் நடக்கும். என்னுடைய உடல் எப்படி இருக்கு பாருன்னு காமிப்பாங்க அவங்க. அவங்க நிறைய சில இதெல்லாம் வந்து செய்து காமிப்பாங்க. அப்போ பா காமிக்கும்போது பார்த்தோன்னா இப்படி எல்லாமே வந்து இருக்க முடியுமா? ஐயோ, இந்த இடத்துல இப்படி தட்டினாலே நமக்கு வலிக்குமே, இந்த இடத்துல இப்படி வந்து இந்த இடத்துல மறைக்காமல் இருந்தாலே இந்த இடம் வந்து வலிக்குமே, இது வந்து குத்துமே அப்படின்லாம் நினைப்போம். அதை தாண்டி இன்னும் எப்படி வந்து அவங்க செய்ய முடியும் அப்படிங்கிறது, உடலை எப்படி பக்குவப்படுத்த முடியும், அந்த மனதுக்கு வந்து எப்படி வந்து மனதுனால எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த அங்கே கொண்டு வருவாங்க. அதை காமிக்கிறாங்க. அப்போ நாமளும் அதே மாதிரி செய்ய முடியும் இல்லையா? எப்படி காயகல்பம் செய்து இந்த நரம்பு மண்டலத்தை நல்லா வச்சுக்கிறது, நமக்குள்ளாக இருக்கக்கூடிய வித்து சக்தியை எப்படி வந்து கட்டுப்படுத்தி அதை முழுமையான தன்மை, அந்த குவாலிட்டியை வந்து எப்படி வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் நாம் செய்ய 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 உடல் வந்து உள்ளுக்குள்ளாக அந்த இது வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். சொர்க்கம் அங்கே தான் வருது. எதை நம்ம இதை சுரக்க ஆரம்பித்தோன்னு சொன்னோன்னா ஸ்வர்க்கம் தானாக வந்துடும். எங்கே ஆற்றல் இருக்குதோ, எங்கே உங்களுக்கு அமைதி இருக்குதோ, எங்கே உங்களுக்கு சந்தோஷம் இருக்குதோ, எங்கே உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆனந்தமான ஒரு நிலை இருக்கிறதோ, அதுதானே சொர்க்க நிலை. சொர்க்கம்னு சொன்னால் அதுதானே கிடைக்கும், வசதிகள்லாம் இருக்கும். அப்போ வசதிகளுக்கு வேண்டியபடி அந்த இடத்தை நாம் வந்து சரியாக வைக்கணும் இல்லையா? போகலாம், எங்கேயாவது வந்து அள்ளிட்டு வரலாம், ஆனால் தக்க வச்சுக்கணுமே. அப்போ இந்த உடலுக்குள்ளாகவும் இந்த மனசுக்குள்ளாகவும் எந்த அளவுக்கு நாம் எல்லாத்தையும் வச்சுக்கிறோமோ அப்போதான் அது பேரானந்தமாக மாறுது.
மகா கும்பமேளாக மாறுதுன்னு சொன்னோம்னா, நீ பன்னிரெண்டு வருஷம் இது தொடர்ந்து நீ இந்த மாதிரியே வந்து செய்து பாருங்க. முதல்ல நாற்பத்தெட்டுன்னு சொன்னோம், இப்போ பன்னெண்டுக்கு போகிறோம். இப்போ நாற்பத்தெட்டுலேருந்து நீ பன்னெண்டு வருஷம் இதே மாதிரி தொடர்ந்து நீ செய்துக்கிட்டே வந்தோன்னு சொன்னோன்னா என்ன ஆகுது? ஆனந்தமான நிலை உனக்குள்ளாக, ஆற்றலான ஒரு நிலை, அமைதியான நிலை உனக்குள்ளாக எப்பொழுதுமே ஏற்பட்டு கொண்டே இருந்த ஒரு காரணத்தினால இது இனிமே உன்னுடையது அப்படிங்கிறது நாம நமக்கு வரம் கொடுக்கப்படுது. அந்த பிளெஸ்ஸிங்ஸ், அந்த பூன்னு சொல்லுவோம் இல்லையா, வரம் இறைவன் கொடுத்துட்றாங்க. கொடுத்தது எனக்கே எப்பொழுதுமே ஆயிடுற போது என்ன ஆகுறேன்? நானே இன்னும் இந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு படி உயர்றோம். மனிதன் என்ற இடத்துல இருந்து மாமனிதனாக, மகானாக மாறக்கூடிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்திடும். எப்போ? தொடர்ந்து செய்யும் பயிற்சி. நாற்பத்தெட்டு நாட்கள் என்று மனசுல வச்சுக்கிட்டு முயற்சியை செய்வோம். என்ன பயிற்சிகளாக இருந்தாலும் கற்றுக்குவோம். முதல்ல கற்றுக்கிட்டதை சரியா இருக்கோ இல்லையோ, அவங்க கொடுத்தது என்னவோ ஏதோ நம்பிக்கை இல்லையோ, செய்து பார்ப்போம். vethathirimaharishi எப்போதுமே சொல்லுவாங்க, நீங்கள் நம்பணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்ச நாள் செய்து பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. நம்மளுடைய உடல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது ரியாக்ட் செய்யும். உடலில் ஏதாவது ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா நம்ம செய்யக்கூடியதெல்லாம் அதை போய் சரி செய்கிறதுக்காக செய்யும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல க்ரோத் எதிர்பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்ருக்கும். மெயின்டெனன்ஸ் நடந்த காரணத்தினால கிராஃப் மேலே ஏறாது. எல்லாருக்கும் சரியாகவே இருந்திருக்கா? அப்போ வந்து நம்ம செய்யக்கூடியதெல்லாம் என்ன சொன்னால் கிராஃபை மேலே ஏற்றிட்டு போயிடும். அப்போ அவங்கெல்லாம் வந்து இப்படி வந்து எனக்கு இப்படி ஆச்சு, அது ஆச்சு, அது வருது, நான் இப்படி இருந்து மாறிட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஏன் ஆகலைன்னா நான் மாறுபடும். பிரச்சனைகள் என்ன மாதிரிலாம் இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை செய்யும். அப்போ யாருக்கு என்ன வருதுங்கிறது அது அவங்களுடைய பேக்ரவுண்டை பொறுத்தது, அதுக்கு ஏற்றபடி தான் வந்து வரும். எனக்கு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கா? ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக எனக்கு மாற்றம் வந்திருக்கும். கையில் ஏதாவது வலி இருந்திருக்கா? கை வலிக்கு தகுந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அப்போ இது பொதுவாக இருக்க முடியாது, நிறைய இதுவாக மாறி மாறி இருக்கும். அப்போ மாறி மாறி இருக்கிற காரணத்தினால நாம் யாரோட இதையும் எடுத்துக்காம எனக்கு கிடைச்ச பயிற்சியை தொடர்ந்து நான் செய்கிறேன். பன்னெண்டு வருஷம் செய்து பாருங்க, அதுக்கப்புறம் நூற்றி இருபது வருஷம் நம்ம வாழலாம். ஏன்னா பன்னெண்டு வருஷம் தொடர் பயிற்சி நம்மளுடைய உடலை உரமாக்கியிருக்கும். நம்மளுடைய வித்து சக்தி, அந்த செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறத அதை கம்ப்ளீட்டாக மாற்றி அதை எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக மாற்றிருக்கும். இன்றைக்கி அது நமக்கு ரொம்ப அடிபட்டு போயிருக்கு. அதை கம்ப்ளீட்டாக மாற்றி ரீஸ்ட்ரக்சரிங், ரீ இன்ஜினியரிங் அங்கே நடக்கிறது.
அந்த ஜெனட்டிக்ஸே வந்து கம்ப்ளீட்டாக மாற்றுறது, மாற்றி மனசுடைய பேட்டர்ன் இருக்கு இல்லையா, எதை எதையோ யோசிக்கிற மனசு போகி என்ன நடந்தாலும், என்னை சுற்றி என்ன நடந்தாலும் எதையும் உள்ள அனுப்பாத அளவுக்கு ஒரு அற்புதமான மனசு இருக்கும். எது எது இருந்தாலும் எதை பார்த்தாலும் அதில் உள்ள தன்மையை பார்க்கக்கூடிய மனசு, அந்த கண்ணு அந்த மாதிரி உள்ள பெர்ஸ்பிகாசிட்டி அப்படின்னு vethathirimaharishi சொல்லுவாங்க. அது நுண்மான் நுழைப்புலன், உள்ளுக்குள்ளாக போய் பார்க்கக்கூடியது. எந்த ஒன்றை பார்த்தாலும் அதில் டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது, ஹைலி பெர்மியபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்து உள்ளே பூந்து போகக்கூடியது. ஒருத்தரை பார்க்குறோன்னா அவங்களுக்குள்ளார உ-, உள்ளே பூந்து பார்த்தோன்னா எல்லாமே நமக்கு தெளிவாக தெரியும். இது இப்படி தான், இது இந்த மாதிரி தான், இவங்களுடைய மனதில் இதுதான் இருக்குது, அதுதான் இருக்குது, இவங்க யார் என்னங்கிறது தெளிவாக வரும். அந்த நிலை ஏற்பட்டுடுதுன்னா யார் நம்மளை என்ன பண்ண முடியும்? கரெக்டாக நம்மளே நமக்கு ப்ரொடெக்ஷன் போட்டுக்குவோம் இல்லையா? எந்த ஒரு சிக்கல்லையும் மாட்ட மாட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? எல்லாத்தையும் தாண்டி மற்றவங்களுக்கு நம்ம நன்மையை செய்யக்கூடிய நிலையில வந்துடுவோம். பயிற்சி ஒன்றே நம்மளை மாற்றும். அதுதான் கும்பமேளாவில் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாறல். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த மகா என்ற வார்த்தையை நம்மளுடைய உடலுக்குள்ளாகவும் உயிருக்குள்ளாகவும் வாழ்க்கை முறைக்குள்ளாகவும் மகாவை கொண்டு வருவோம். மெகா சீரியல் நம்ம பார்த்துருக்கோம், மெகா சீரியல் நம்ம செய்துட்ருக்கோம். இந்த வாழ்க்கையே ஒரு மெகா சீரியல் தான். அந்த மெகா சீரியலை மகா சீரியலாக மாற்றுவோம். மகா என்றால் என்ன? ஒரு பெருமைக்குரிய விஷயம். மகாவாக மாற்றுவோம். மா மனிதனாக மாறுவதற்கு இந்த மகா கும்பமேளா இந்த நேரம் அனைவருக்கும் உதவியாக இருக்கட்டும். vethathirimaharishi அத்தனை விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுக்குவோம், அதை ஃபாலோ பண்ணுவோம். மகா கும்பமேளாக்குள்ளாக நம்மளை தினமுமே நாம் நம்மளை உள்ளே கொண்டு போய் அனுபவிப்போம். வாழ்க வளமுடன்.